கிருஷ்ணகிரி மாவட்டம் ஓசூர் அருகே ஓரின சேர்க்கை பிரச்சனையில் ஆறு மாத ஆண் குழந்தையை கழுத்தை நெரித்து தாயை கொலை செய்தது அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. குழந்தையின் தந்தை அளித்த புகாரின் பேரில் இரண்டு பெண்களை போலீசார் கைது செய்து விசாரணை நடத்தி வருகின்றனர். ஆந்திர மாநிலம் பாபட்லா பகுதியில் நடந்த சாலை விபத்தில் இரு இளைஞர்கள் உயிரிழந்த சிசிடிவி காட்சி வெளியாகி நெஞ்சை பதைபதைக்க செய்துள்ளது. சூரியலங்கா சாலையிலிருந்து அதிவேகத்தில் வந்த இருசக்கர வாகனம் ஒன்று சீராலா சாலையிலிருந்து வந்த லாரி மீது மோதி விபத்திற்குள்ளானது. இதில் இரு இளைஞர்களும் ஹெல்மெட் அணியாமல் வந்ததே விபத்திற்கு காரணம் என கூறப்படுகிறது.
இனி செல்லும் இடமெல்லாம் செய்தி. தந்தி டிவியின் வாட்ஸ்அப் சேனலை ஃபாலோ பண்ணினா செல்ல இருக்கும் இடமெல்லாம் செய்தி. இதோ கியூஆர் கோட், இப்பவே ஸ்கேன் பண்ணுங்க, ஃபாலோ பண்ணுங்க.